தமிழ் சேனல்லேருந்து ஜஸ்டின் பேசுகிறேன் மேடம்.
சொல்லுங்க ஜெஸ்டின்.
நீங்கள் வந்து அரசு பள்ளிகளில் போய் மத பிரச்சாரம் செய்கிற மாதிரியான சில பதிவுகள்லாம் பார்க்க முடியுது மேடம். அது போக சில பதிவுகள் வந்து நீங்கள் தனிப்பட்ட முறையில் இருக்கிற வீடியோக்களும் எடுத்து போட்டு அது சம்பந்தமான விமர்சனங்களும் வந்து முன் வச்சுட்டு வராங்க. இது சம்பந்தமா நீங்கள் என்ன மேடம் தெரிவிக்க விரும்புறீங்க?
கல்கத்தா பெண் மருத்துவருடைய பாலியல் வன்கொடுமை மரணத்திற்கு பிறகு இவ்வளவு மோசமான ஒரு விஷயம், இவ்வளவு போதைப் பொருட்களோட இன்னைக்கு வரைக்கும் குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியாத சுச்சுவேஷன்.
ம். ம்.
அப்போ பெண் பிள்ளைகளுக்கான பாதுகாப்பை விழிப்புணர்வாக கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு 9 பாயிண்ட்ஸ் ரெடி பண்ணோம்.
ம்.
எப்படி வந்து பெண் பிள்ளைகள் தங்களுக்கான பாதுகாப்பை பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக ஏற்படுத்தி கொள்வது அப்படின்னு சொல்லி. அப்ப அதை நம்ம எல்லா இடங்கள்லையுமே பொதுமக்களிடத்துல தமிழ்நாடு முழுக்க பயணம் பண்ணி இந்த விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைச்சோம். பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் பயணப்படணும் அப்படின்னு நியத்து வச்சோம். இந்த பரப்புரை கிட்டத்தட்ட நான் 12 ஆண்டுகளா செஞ்சு கொண்டிருக்கக்கூடிய பரப்புரை தான். ஆனா இப்போ இந்த மரணத்திற்கு, கல்கத்தா இஷ்யூக்கு பிறகு இதை நான் இன்னும் கொஞ்சம் வேகமா முன்னெடுத்தேன்.
ம்.
அப்படி எடுக்கும்போது அரசு பள்ளிகளுக்கும் போனோம், தனியார் பள்ளிகளுக்கும் போனோம், கல்லூரிகளுக்கும் போனோம், மதரசாக்களுக்கு போனோம், சாலைகள்ல பயணப்படுற மக்களை சந்திச்சோம். எல்லாரிடத்துலயுமே இந்த செய்திகளை விழிப்புணர்வாக சொல்லிக்கொண்டு அப்படியே கடந்து போய்கிட்டு இருக்கிறோம். எந்த ஒரு பள்ளியிலுமே எந்த ஒரு கல்லூரியிலுமே மதத்தை பற்றியோ இறைவனை பற்றியோ கடவுள் கொள்கையை பற்றியோ பாவ புண்ணியங்களை பற்றியோ எதை பற்றியுமே ஒரு எழுத்து ஒரு வார்த்தை கூட நம்ம பேசல. என்ன காரணம் அப்படின்னா, இந்த பிரச்சார பயணத்தினுடைய மிக தெளிவான நோக்கம், கிட்டத்தட்ட 12 ஆண்டுகளாக நான் வேறு சமயத்தில் இருக்கும் போது கூட, வேறு மார்க்கத்தை பின்பற்றி கொண்டிருந்த போது கூட இந்த பிரச்சாரத்தை மிக வலிமையாக நான் முன்னெடுத்தவள். இடையில நான் ஒரு மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டேன், அதற்காக நான் அதை பற்றி போய் எங்கேயும் பேச வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பிரச்சாரத்தினுடைய நோக்கம் மிக தெளிவானது. பெண் பிள்ளைகள் பாதுகாப்பு, பாலியல் வன்கொடுமைக்கு எதிரான விழிப்புணர்வும் பாதுகாப்பும், இதுதான். இதை பற்றி மட்டும்தான் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறோம்.
பள்ளி மாணவர்கள்ட்ட இந்த மாதிரி மத கோட்பாடுகளை வந்து பேசுறேன்னு சொல்றீங்க. இதற்கு ஆதாரங்கள் இருக்குதுங்களா?
10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து பேசின வீடியோஸும் என்னுடைய தளங்கள்ல, என்னுடைய சோசியல் மீடியால அப்லோடட் அப்படிங்கிறது தான் இருக்கு. இப்போ இந்த 20 நாளைக்கு 22 நாளைக்கு முன்பாக பெண்ணே தைரியமா இரு அப்படிங்கிற பரப்புரை பயணத்துல எந்தெந்த இடத்துல பேசணுங்கிற விஷயங்களும் என்ன பேசணுங்கிற காணொளிகளுமே சமூக வலைதள ஊடகங்கள்ல எல்லாமே ரெக்கார்டடு.
ம், ம். ம். ம்.
இத்தனைக்கும் சிலவற்றையெல்லாம் எடிட் பண்ணாம அப்படியே போட்டிருக்கிறோம்.
ம், ம்.
என்ன காரணம் அப்படின்னா, அப்படியே அந்த செய்திகள் அடுத்து யாராவது ஒரு பிள்ளைக்கு பயன்பட்டு அந்த பிள்ளை பாதுகாப்பு பெற்றுட மாட்டாளா அப்படிங்கிற நோக்கத்துல பாலியல் வன்கொடுமைக்கு எதிரான செய்திகள் மட்டும்தான் அதுல பதிவாயிருக்கும்.
ம். ம். ம்.
லவ் அஃபயருக்கு எதிரான செய்திகள் மட்டும்தான் அதுல பதிவாயிருக்கும்.
ம்.
அதனால யார் வேணாலும் அதை எடுத்து பார்க்கலாம், அரசாங்கம் எடுத்து பார்க்கலாம், அதிகாரிகள் எடுத்து பார்க்கலாம், பொதுமக்கள் எடுத்து பார்க்கலாம், பேசக்கூடிய யார் வேண்டுமானாலும் அதை எடுத்து பார்க்கலாம்.
ம். ம்.
அப்போ நான் பள்ளிக்கூடங்கள்ல பேசுறதுலயும் சில சமயம் இஸ்லாமிய மதரசாக்கள் என்ற கல்வி நிறுவனங்கள் உண்டு. அங்க நான் இஸ்லாமிய பிள்ளைகள்கிட்ட மதரசாவில நான் பேசக்கூடிய விஷயத்தையும் கூட திரிச்சு போட்டு இங்க பேசுனாங்க அங்க பேசுனாங்கன்னு திரிச்சு போட்டு பிக்சர்ஸை வெளியிட்டு அதை வந்து ஒரு டைட்டில் போட்டு மிக கேவலமான சூழ்ச்சிகள், வஞ்சனைகள், வக்கிரங்கள். எத்தனையோ அரசு பள்ளி பிள்ளைகளுக்கு மேல் வாய்ப்பு, வேலை வாய்ப்புகளை வாங்கி தர்றதுக்கான வேலை செய்யறோம். எத்தனையோ அரசு பள்ளி பிள்ளைகளுக்கு வீடு கட்டி தர்றோம். எத்தனையோ அரசு பள்ளி பிள்ளைகளுக்கு தேவையான படிப்புக்கு தேவையான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாத்தையும் வாங்கி கொடுத்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்ப என்னை வந்து நீங்க அரசு பள்ளிகளுக்கு எதிரானவள் அப்படின்னு நீங்க விமர்சிச்சீங்கன்னா நீங்க ஆகப்பெரிய மடையர் கூட்டம்னு அர்த்தம். என்னுடைய அரசு பள்ளி பிள்ளைகள் எல்லோருமே என்னுடைய பிள்ளைகள். அவர்களை பாதுகாக்க வேண்டிய கடமை எனக்கு உண்டு. அது உண்டு இல்லை என்று எந்த தருதலைகள் சொன்னாலும் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. என்னால் என்ன செய்ய இயலுமோ என்னுடைய குழந்தைகளுக்கு அதை நான் செய்து கொண்டு கடந்து சென்று கொண்டே இருப்பேன். நான் இன்றைக்கு புதிதாக அணிந்திருக்கிற ஹிஜாப் உங்கள் கண்களை உறுத்துகிறது அப்படின்னா அது உங்களுடைய கோளாறை தவிர எங்களுடைய கோளாறு அல்ல அப்படிங்கிறத மிக தெளிவாக நம்ம பதிவு பண்ணிக்கலாம்.
2 வருடங்களுக்கு முன்னாடி நீங்க பேசின வீடியோலாம் இப்ப எடுத்து போட்டு இந்த மாதிரி பள்ளிகள்ல போய் இவங்க பரப்புரை செய்யறாங்கன்னு போட்டுட்டு இருக்காங்க மேடம்.
அது வந்து ஒரு ஆபாச கும்பல், கொஞ்சம் கூட அறம் என்பது துளியும் இல்லாத கெட்ட வார்த்தை பேசக்கூடிய, அதாவது 100% ஒருத்தன் பேசுனா கெட்ட வார்த்தை தான் பேசுவான் அப்படின்னா அந்த மாதிரியான கும்பல் தான் இந்த வேலைகளை எனக்கு எதிராக மட்டும் இல்லை, இந்து சமுதாயத்தில் இருக்கிற பெண்கள், கிறிஸ்துவ சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பெண்கள், புத்த சமூகத்தில் இருக்கக்கூடிய பெண்கள், மற்ற நம்பிக்கையின் அடிப்படையில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாரையுமே அசிங்க அசிங்கமாக பேசுவது, கெட்ட வார்த்தைகளை தூக்கி வீசி எறிவது, மிக மோசமான பாலியல் ரீதியான வக்கிரங்களை வார்த்தைகளாக்கி எழுதுவது என்பது இந்த ஆபாச கும்பலினுடைய நோக்கம். கடவுள் மறுப்பாளர்னு இருக்கக்கூடிய எவ்வளவோ பேர் வந்து கண்ணியமாக பேசக்கூடியவங்க இருக்கிறாங்க. ஆனால் இந்த பதிவுகளை போடக்கூடிய கூட்டத்தை நாங்களும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். மிக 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 அறமற்ற, தரமற்ற, மனிதர் என்ற கூட்டத்திலேயே சேர்த்தி இல்லாத அளவுக்கான பதிவுகளைத்தான் இவர்கள் எல்லாம் தொடர்ந்து பெண்களுக்கு எதிராக, அது இஸ்லாமிய பெண்கள் என்று இல்லை, எல்லா சமூகத்து பெண்களுக்கு எதிராகவும் இவர்கள் தொடர்ந்து வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் அரசாங்கம் ஏன் பார்ப்பதே இல்லை, ஏன் கண்டுகொள்வதே இல்லை, ஏன் இவர்களுக்கு எதிரான கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படுவது இல்லை அப்படிங்கிறதெல்லாம் மிகப்பெரிய கேள்விக்குறியாகவே இருக்கிறது. இப்ப என்னை பற்றி பேசுவதற்கான முக்கியமான காரணம் என்னவாக இருக்கும் அப்படின்னா, என்னுடைய ஹிஜாப், நான் அணிந்திருக்கக்கூடிய என்னுடைய ஹிஜாப், அது இவர்களுடைய கண்களை எப்போதுமே உறுத்தி கொண்டே இருக்கிறது. கடந்த 4 ஆண்டுகளாக நான் சந்திக்கக்கூடிய மிகப்பெரிய சவால்களில் அதுவும் ஒன்று. நாங்களும் எப்படியாவது பெண் பிள்ளைகளை இந்த மாதிரியான அயோக்கியர்களின் சமூகத்திலிருந்து பாதுகாத்து விட வேண்டுமே என்ற பரிதவிப்போடு எங்களுடைய பயணத்தையும் பரப்புரையையும் நானும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறேன்.
சமீபத்தில் இந்த மகாவிஷ்ணு அப்படின்ற நபர் அரசு பள்ளிகள்ல போய் தன்னுடைய மத சம்பந்தமான பிரச்சாரங்களை வந்து மேற்கொண்டதாக கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அரசு பள்ளிகளாக இருக்கட்டும், தனியார் பள்ளிகளாக இருக்கட்டும், பொது நிறுவனங்களாக இருக்கட்டும், அங்க போய் ஒரு தனிப்பட்ட மனிதருடைய கருத்தை கொண்டு போய் வைக்க வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. அவங்க எந்த மார்க்கத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் சரி, எந்த சமயத்தை கொண்டவங்களாக இருந்தாலும் சரி, எந்த நம்பிக்கையை கொண்டவங்களா இருந்தாலும் சரி, அப்படி பேசினால் பிரச்சனை வரும். இந்தியா பல்வேறு கருத்துக்கள் கொண்ட நாடாக இருக்கிறதுனால போய் ஒரு மனிதர் தனிப்பட்ட செய்தியை பொது நிறுவனங்கள்ல, அரசு சார்ந்த நிறுவனங்கள்ல, கல்வி நிறுவனங்கள்ல பேசும்போது பிரச்சனை வரும், வரத்தான் செய்யும். அதனாலதான் சில சட்டத்திட்டங்களை நம்ம ஏற்கனவே வரையறுத்திருக்கிறோம். இன்னைக்கு இந்த மகாவிஷ்ணு என்பவர் போய் பேசின பிறகு அரசாங்கம் சட்டத்திட்டங்களை புதிதாக விதிக்கல. ஏற்கனவே வரைமுறைகள் இருக்கு. பள்ளி கல்லூரிகள்ல இதை பேசலாம், இதை பேசக்கூடாது, இந்த மாதிரி விஷயங்கள் பொதுவாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள் ஏற்கனவே நமக்கு தெள்ள தெளிவாக வரையறுத்து கொடுக்கத்தான் பட்டிருக்குது. அதுபோக இவையெல்லாம் விபத்தாக நடக்கிறது. இதற்கு அனுமதி கொடுத்தது யார், இதை எப்படி எதிர்கொண்டாங்க, இதை ஏன் வந்து விட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் செல்போன் என்ற ஒன்று இருந்ததுனால இன்னைக்கு பரவி விரவிருச்சு. ஆனால் இவையெல்லாம் தடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. என்னுடைய விஷயத்தை இதுல சேர்க்கறதுக்கான பின்னாடி இருக்க சூழ்ச்சி, வஞ்சனை, இந்த விஷயங்கள் எல்லாமே அதுக்கான ஒரே ரீசன் என்னோட ஹிஜாப். இதுக்கு எதிராக செயல்படணும் அப்படிங்கிறது நான் இஸ்லாத்தை ஏற்கிற காலத்திலேயே, அதுக்கு முன்னாடி இருந்த காலகட்டத்திலேயே நான் வந்து குரானை பற்றி பேசிய போது, இஸ்லாத்தை பற்றி பேசி கொண்டிருந்த போது என்னுடைய தளத்துல நான் பேசி கொண்டிருந்தேன். அதுவே இவர்களுக்கு வலிக்குது, அதுவே இவர்களால பொறுக்க முடியல. அப்போ இஸ்லாமியர்களே சபரிமாலா மீது எச்சரிக்கை அப்படின்னு கண்டினியூஸா ஒரு 20 சேனல் இன்னைக்கு யாரெல்லாம் இந்த பதிவுகளை போடுறாங்களோ, யாரெல்லாம் இதை வெளியிடுறாங்களோ, ஒரு முகமூடி அணிந்து கொண்டு யாரெல்லாம் வேலை செய்கிறார்களோ, முற்போக்கு என்ற தளத்துல பலவேறு சூழ்ச்சிகளை ஒரு டீம் செஞ்சு கொண்டுதான் இருக்கு. உண்மையான முற்போக்கை பேசுபவர்களும் இருக்கிறார்கள், அதில் சூழ்ச்சிக்காரர்களும் இருக்கிறார்கள். அந்த மாதிரியான சூழ்ச்சிக்காரர்கள்லாம் சேர்ந்து ஒரே நாள்ல 20 வீடியோ ரிலீஸ் ஆச்சு. எங்க இவ இஸ்லாத்துக்கு வந்துருவாளோ, அதனால ஏதாவது ஒரு நல்லது விளைஞ்சிருமோ, யாருமே இங்க உண்மையை பேசுவது, சத்தியத்தை பேசுவது இது போன்ற டீமுங்களுக்கு பிடிக்காது. அப்படி இருந்த அந்த 4 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த சூழ்ச்சியை தான் இப்பயும் அதனுடைய நீட்சியா தான் நான் பாக்குறேன். அப்ப இவங்க சமயம் பாக்குறாங்க, எப்ப எதோட கனெக்ட் பண்ணலாம், எப்ப எதோட கோர்த்து விடலாம், எப்ப எதோட யாரை காலை வாரி விடலாம், இது இவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அஜெண்டாவாக இருக்கிறது அப்படிங்கிறதா நாங்க சமூக தளத்துல பார்க்கக்கூடிய விஷயமா இருக்கு. உங்களோட கண்ணை உறுத்துறது என்னுடைய ஹிஜாபாக இருக்கலாம் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு இருக்கிற உண்மை அப்படின்னு நான் யோசிக்கிறேன்.
மேடம், இப்ப நீங்க பெண் வாழ்வியல் முன்னேற்றம் அது மாதிரியான நிறைய விஷயங்கள் எல்லாமே வந்து நீங்க பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறீங்க. ஆபாசமாக சித்தரித்து மிகவும் மோசமாக பொதுவெளியில வந்து பாட்காஸ்ட் அப்படின்ற பேர்ல வந்து சில கும்பல்கள் வந்து பண்ணிட்டு இருக்கிறதாக நீங்களும் சொல்றீங்க. அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. இப்ப அவர்களும் பெண்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய ஒரு கும்பலாக தான் மேடம் கருத முடியும். அதற்கு எதிராக போராட்டங்கள் இது மாதிரியான விஷயங்கள் வேற ஏதாவது முன்னெடுக்க உங்களுக்கு வந்து எண்ணம் இருக்கிறதா?
அதாவது இந்த மாதிரியான நபர்களை கண்டறிந்து ஒருத்தனையாவது தூக்குல போட்டுறணும். இதெல்லாம் சின்ன விஷயம் தானே, சும்மா தானே எழுதியிருக்கிறான், சும்மா தானே பேசியிருக்கிறான், இதனால என்ன ஆக போகுது? அவன்கிட்ட மொபைல் இருக்கு, அவன்கிட்ட நெட் பேக் இருக்கு, அவன்கிட்ட டைப் பண்றதுக்கு விரல் இருக்கு, அவன் என்னத்தையாவது டைப் பண்றான்னு ஆபாசத்தினுடைய பெயர்களை கூட பெண்களின் உறுப்புகளை பயன்படுத்தி தான் அந்த பெயர்கள் எழுதப்படுகிறது அப்படின்னா, அப்படி எழுதுற விரலை நல்லா வெட்டி துண்டு துண்டா காக்காய்க்கு போட்டு அந்த வீடியோவை வைரலாக்கி எங்க பிள்ளைகளுக்கெல்லாம் காட்டணும். இன்னைக்கு ஆண் பிள்ளைகள் வளர்ந்து வந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு, பெண் பிள்ளைகளுக்கும் சேர்த்து தான் சொல்றேன், எல்லாருக்கும் படிக்கிற பிள்ளைகளுக்கு இந்த வீடியோவை காட்டணும். எவனாவது வாயில கெட்ட வார்த்தை பேசுனேன்னா, எவனாவது விரல் இருக்குன்னு நாளைக்கு வந்து ஏதோ ஒரு தளத்துல ஆபாசங்களை பரப்பக்கூடிய இந்த மாதிரி வார்த்தைகளை வெளியிட்டீங்க அப்படின்னா நாளைக்கு இதுதான் நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை இந்த வளர்ந்து வந்து கொண்டிருக்கிற இந்த தலைமுறைக்கு காட்டுனா இன்னொரு 10-15 வருஷம் கழிச்சு இந்த மாதிரியான தருதலைகள் இல்லாத, ஆபாச கும்பல்கள் இல்லாத ஒரு சமூகத்தை உருவாக்க முடியும். இதை யாரு செய்யணும்? இது காவல்துறையும் நீதித்துறையும் அரசு துறையும் தான் செய்யணும். அப்போ இவர்களுடைய கவனங்களுக்கெல்லாம் இதை கொண்டு போகணும் அப்படிங்கிற விஷயத்த எல்லாரும் சேர்ந்து முன்னெடுக்கணும் அப்படிங்கிறது தான் இப்போ உங்களை போன்ற பத்திரிகையாளர்களுக்கும் சமூக ஆர்வலர்களுக்கும் பெண்ணிய தளங்கள்ல இயங்கக்கூடியவர்களுக்கும் என்னை உள்வாங்கி கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய ஃபாலோயர்ஸ்க்கும் நான் தெரியப்படுத்திக் கொள்ளக்கூடிய விஷயம். எல்லாரும் சேர்ந்து ஒரு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணி உரிய இடத்துல கொடுத்து இதற்கு எதிரான நடவடிக்கையை எடுக்க வைக்கணும் அப்படிங்கிறது தான் சட்ட ரீதியாக நம்ம செய்ய வேண்டிய வேலையாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
நேரம் ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி மேடம்.
நன்றி.